வணக்கம் நண்பர்களே. எகிப்து நாட்டில் புழக்கத்தில் இருக்கும் நாணயத்தின் பெயர் என்ன? ஆ எகிப்திய பவுண்டு, ஆ தினார், இ டாலர், இ ரூபாய். இது நாலுல எதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. ஓகே, விடையை பார்ப்போமா? ஆ எகிப்திய பவுன் தான் சரியான ஆன்சர். இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு பிடித்த நாணயம் எதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.